குட் ஈவினிங் வியூவர்ஸ், நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே தெரியும், ராணிப்பேட்டை மாவட்டங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி இது வந்து ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. Two thousand four model, single owner வண்டிங்க. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு இது வந்து full and full service record உள்ள வண்டிங்க. அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பிளேபேக் சிங்கருங்க. அவங்களோட வண்டி இது. அவங்கள்ட்ட வேறு ரெண்டு மூணு வண்டி இருக்குது. இந்த வண்டி ரொம்ப ரேராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பெங்களூரில் செட்டில்டு. ஸோ அவங்க அந்த வண்டியை வந்து அதிகமாக எடுத்து யூஸ் பண்ண, தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணுறது இல்லைங்க. வண்டி இன்டீரியராக ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்ஜின் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. வெறும் முப்பத்தொம்பதாயிரம் ஓடின வண்டி. வண்டி வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வண்டியோட குவாலிட்டி தெரியுங்க. டயர்லாம் புது டயர். வண்டி எஃப்சி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் எதுவுமே வேலை இல்லைங்க. பட்டு வண்டியில் வந்து இப்போ தான் டிங்கரிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இருபது வருஷம் வண்டின்னு நான் சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது வண்டி, பிரமாதமாக இருக்குது. ஒரு அற்புதமான ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டி கிடைக்கலாம் உங்களுக்கு. கம்மி ரேட்டில் வண்டிங்கெல்லாம் கிடைக்குது. ரொம்ப வண்டி கம்மியாக கொடுத்துருக்கோம். பட் இந்த அளவு குவாலிட்டியான வண்டி ரொம்ப ரேராக தான் வருங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் முப்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர். அந்த கியர் நாபெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க. இன்டீரியர்லாம் காட்டுங்க, கியர் நாபெல்லாம் காட்டுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். கிலோமீட்டர் பாருங்கள். இது சர்வீஸ் ரெக்கார்ட் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கம்பெனியில் ஹோண்டாவில் செக் பண்ணலாம். Thirty nine thousand five sixty nine. இது வந்து சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. வண்டி இன்ஜின்லாம் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. இன்டீரியர் கூட பார்க்கலாம், இன்ஜின் ரூம் பார்க்கலாம், டிக்கி பார்க்கலாம். எல்லாமே ரொம்ப கிளாஸாக இருக்கும். டிக்கி பாருங்கள். விண்ட்ஷீல்ட்லாம் கூட டூ தௌசண்ட் ஃபோர் தான். எல்லாமே டூ தௌசண்ட் ஃபோர் தான். எதுவுமே ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாம் அப்படியே ஒரிஜினாலிட்டியோட இருக்கும். ஹெட்லாம்ப், டெயில் லேம்ப் எல்லாம் வண்டியில் வந்து ஹெட்லாம்ப், டெயில் லேம்புங்க ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஹெட்லாம்ப், டெயில் லேம்ப் எல்லாம் கூட பாருங்கள். டெயில் லேம்ப் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது பாடியில். ஜிஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. டயரில் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சன்வைசர் கவர் கூட லெஃப்ட் சைடில் பிரிக்காமல் இருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். வெறும் முப்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு ஹோண்டாவில் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான ஹோண்டா சிட்டி.
ஹெட்லேம்பும் வண்டியில் அந்த ஹெட்லேம்ப் தாங்க. கவர்டு கார் பார்க்கிங்கில் இருந்த வண்டிங்க இது. ஸோ அதனால் ரொம்ப நீட்டாக இருக்குது, அடிப்படாத வண்டி. ஏசி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, கூலிங் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. மைலேஜ் வந்து அரௌண்ட் எயிட்டீன் வருதுங்க இந்த வண்டி. வித் ஏசி எயிட்டீன் வருது இந்த வண்டி. Vehicle number T R nought seven A D zero two four seven. ஆப்பில் செக் பண்ணுங்கள். ஹோண்டா ஷோரூம் ஏதாச்சும் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச ஹோண்டா ஷோரூமில் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஹோண்டா சிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் கேட்டிருக்க price two lakhs twenty five thousand கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண பண்ணி எடுத்துடலாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இது. மைலேஜும் நல்லா எக்ஸலண்ட் மைலேஜ் வருதுங்க. ஒரு அற்புதமாக ஹோண்டா சிட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. சிஎன்ஜி போட்டு யூஸ் பண்ணலாம் இந்த வண்டிக்கு. சிஎன்ஜி எல்லாம் போட்டால் மைலேஜ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹோண்டா சிட்டி ஜிஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. கஸ்டமர் கேட்டிருக்க price two lakhs twenty five thousand. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani car channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகும். இன்டீரியர் இன்னொரு வாட்டி பார்க்கலாங்க. ஒரிஜினல் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் வேணும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடலாம். இந்த வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி. Thank you, thank you very much.